சீனாலேருந்து தான் எல்லாரும் என்ன நினைப்பாங்க, அங்கே தான் இப்போ பயங்கர டெக்னாலஜின்வாங்க இன்னைக்கு. ஆனால் இவருடைய புத்தகம் சீன மொழியில் மொழிபெயர்க்கப்பட்டு அங்கே 3500 காப்பி வித்திருக்குது அப்படின்னு அவர் சொல்லும் பொழுது இந்த புத்தகத்தின் மகத்துவத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதை இவர் சொல்லும்போது தான் எனக்கு தெரியுது இது எத்தனை பேருக்கு பயன்படும். அது ஒரு காம்ப்ரிஹென்சிவ் புக்கு. ஒரு சாதாரணமாக ஒரு விஷயத்தை எடுத்து அதை ஒரு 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 பக்கம் மட்டும் அலசாமல் அதில் இருக்கக்கூடிய அத்தனை டெக்னிக்கல் நியூவன்சஸையும் அலசி இப்படிப்பட்ட ஒரு புகைப்படங்கள், கேட் டிராயிங், எழுத்து, தியரி மட்டுமல்லாமல் ப்ராக்டிக்கலாக அது எப்படி தேவைப்படும் என்பதையெல்லாம் இந்த புத்தகத்தில் அவர் பதிவு செய்திருக்கிறார். இது வந்து இன்னும் எத்தனை வருஷம் ஆனாலும் இந்த புத்தகம் வந்து எல்லாரும் வாங்கி படிப்பாங்க, பசங்களுக்கு அது உபயோகமாக இருக்கும். இன்னைக்கு போய் ஏதாவது ஒரு விஷயம் தேடணும்னா நம்ம லைப்ரரிக்கு போகிறோம். இப்போ யாரும் லைப்ரரி கூட போகிறது இல்லை, கூகுளில் போயிட்டு விக்கிபீடியாவில் போய் சர்ச் பண்ணி எடுத்துக்கிறாங்க. இப்போ இந்த புத்தகங்களுடைய அத்தனை விஷயங்களும் இன்னைக்கு அதில் இருந்ததுன்னா இப்போ டிஜிட்டலில் இருந்தால் பசங்க அதை படிப்பாங்க, நிறைய விஷயங்களை தெரிந்து கொள்வார்கள். எப்படிப்பட்ட ஒரு அருமையான புத்தகங்களை நீங்கள் தொடர்ந்து எழுதி அதை வெளியிட்டிருக்கிறீர்கள். இன்னும் இன்னும் கூட உங்களுடைய பணி, நீங்கள் வந்து ஓய்வு பெற்றாலும் கூட உங்களுடைய பணி இன்னும் எழுத்து பணியும் உங்களுக்கு ஆசிரியர் பணியும் இன்னும் மக்களுக்கு விழிப்புணர்வு பணியும் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறீர்கள். அதனால உங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை நான் இன்னைக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன். மேடையில் அமர்ந்திருக்கும் என்னுடைய அன்பு சகோதரி மேதகு ஆளுநர் மருத்துவர் தமிழிசை சவுந்தரராஜன் அக்கா அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா இன்னைக்கு அவங்கள பார்க்கறதா எனக்கு ரொம்ப சந்தோஷம். நிறைய நிகழ்ச்சிகள்ல நாங்க மேடைகளை பகிர்ந்து கொண்டு நிறைய பேசி கொண்டிருப்போம். இன்று இந்த புத்தக வெளியீட்டு விழாவில் உங்களை சந்தித்தது மிகவும் மகிழ்ச்சி. அதுவும் கூட சமீப காலத்தில் மதுவுக்காக தொடர்ந்து போராடி கொண்டிருக்கும், குரல் கொடுத்து கொண்டிருக்கும் என்னுடைய அன்பு தந்தை அவர்களுக்கும் குமரி அனந்தன் ஐயா அவர்களுக்கும் இன்னைக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றியை நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். நாங்கள் இன்னைக்கு ரயில்வே துறை, இன்னைக்கு நான் ரயில்வே நிகழ்ச்சி அப்படின்றதுனால ரயில்வே துறையில தான் அவர் பணிபுரிந்து இன்னைக்கு இவ்வளவு தூரம் கொண்டு வந்திருக்காங்க இத்தனை புத்தகங்களை. இல்லை, ரயில்வே துறை என்பது மனதுக்கு இனிய துறை, எல்லாருமே அதில் உபயோகப்படுத்தி நம்ம ரயில்வே துறையில எல்லாருக்கும் தெரியும். எனக்கு ரொம்ப பிடிச்சமான விஷயம் என்னன்னா, 2004லேருந்து 2009 நான் புதுடெல்லியில் என்னுடைய கணவர் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் சுகாதாரத்துறை அமைச்சராக அங்கே பதவி வகித்த பொழுது ரயில்வே அமைச்சரகத்திலையும் பாட்டாளி மக்கள் கட்சி அமைச்சர்கள் இருந்தார்கள். குறிப்பாக 11 மாசமே என்றாலும் கூட எங்களுடைய அன்பு சகோதரர் AK மூர்த்தி அவர்களும் ரயில்வேல அமைச்சராக பணிபுரிந்தார்கள். அதே போல 5 வருடங்களும் எங்களுடைய அன்பு எங்களுடைய பெரியவர் தொடர்வண்டித்துறை அமைச்சராக இணையமைச்சராக பணியாற்றிய அரங்கவேலு அவர்களும் அங்கே பணியாற்றினார்கள். என்ன அங்கே நடக்கும்ன்றது எனக்கு தெரியும். ஏன்னா ஒரு ஒரு ஜீரோ ஹவரும் நான் பார்ப்பேன். அதிகமான கேள்விகள் வந்து ஜீரோ ஹவரில் வந்து பார்த்தீங்கன்னா ஹெல்த்துக்கு வரும், அப்புறம் அக்ரிகல்ச்சர், எஜுகேஷன், அதாவது விவசாயத்துக்கோ கல்விக்கு வரும், அடுத்ததாக ரயில்வேக்கு அதிக கேள்விகள் வரும். அதனால இவங்க ரெண்டு பேருமே அங்கே ஜீரோ ஹவரில் உட்காந்து நிறைய கேள்விகளுக்கு பதில் சொல்லிட்டு இருப்பாங்க. நான் அதை பார்ப்பேன்.
எல்லாருக்கும் ரயில்வே துறையில நம்ம என்ன செய்தோம், அந்த tamilnadu நான் வந்து பாட்டாளி மக்கள் கட்சி சார்பாக சென்ற அமைச்சர்கள் இதையெல்லாம் சாதித்தார்கள் என்று நாம் சொல்வதை பெருமையாக கருதினாலும் தமிழ்நாட்டிலிருந்து சென்ற நம்முடைய தமிழக அமைச்சர்கள் என்ன சாதித்தார்கள் என்று சொல்ல வரணும். இந்த சேலம் டிவிஷன் என்பது.